Picasso Arts Academy Chennai Thiruvanmiyur மற்றும் பாலவாக்கத்தில் மிகச் சிறப்பாக இயங்கி வரும் இந்த ஓவிய மற்றும் நுண்கலை பள்ளி எண்ணற்ற ஓவிய மற்றும் நுண்கலை மாணவர்களை உருவாக்கியுள்ளது. பல ஆண்டுகளாக இயங்கி வரும் இந்த ஓவிய பள்ளியில் நிறைய மாணவர்கள் பயின்று அதிகமான பயனை அடைந்து வருகிறார்கள். எளிமையான முறையிலான பாடத்திட்டங்கள் மூலம் இங்கே ஈஸியாக புரிந்து கொள்ளும் வகையில் மாணவர்களின் வயதுக்கு ஏற்ப பாடங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இவர் திரு மகேஸ்வரன், இந்த பிக்காசோ ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர். ஓவியக் கல்வியில் முதுகலை பட்டம் பெற்றவர். நவீன வடிவ அனைத்து ஓவியம் சார்ந்த அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணிபுரிந்தவர், சாதித்தவர். இந்த நிறுவனத்தை இப்போது மிக சிறப்பாக வழி நடத்தி வருகிறார். கும்பகோணம் ஓவியக் கல்லூரியில் பயின்று அங்கிருந்து பல ஊர்களுக்கு பயணம் செய்து கற்றுக்கொண்ட ஓவியம் சார்ந்த பலவிதமான துணை கலைகளையும் கற்றுத் தேர்ந்த பிறகு இப்போது இவர் இங்கே அடுத்த தலைமுறை மாணவர்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு உள்ளார். தான் கற்ற கடினமான கலையை இன்றைய தலைமுறை மாணவர்கள் கற்று உயர வேண்டும் என்கிற உயரிய எண்ணத்தில் இந்த சேவையை செய்து வருகிறார் திரு மகேஸ்வரன் அவர்கள். இவர் அனிமேஷன் துறையில் பல ஆண்டு அனுபவத்தையும் திரைப்படத்துறையிலும் பல ஆண்டு அனுபவத்தையும் கொண்டவர் என்பது கூடுதல் சிறப்பு.
நான் வந்து கும்பகோணத்தில் ஓவியக் கல்லூரியில் வந்து 5 வருஷம் பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சுட்டு சென்னை எக்மோரில் வந்து மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து டீச்சிங் லைனில் பார்த்தீங்கன்னா டிடிசி டிராயிங் மாஸ்டர் டீச்சர் நீங்கள் ஒரு 3 மந்த்து டிராயிங் பற்றி டீச் பண்ணியிருக்கேன், லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து சைக்காலஜி, குழந்தைங்களுக்கான சைக்காலஜி, குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி தரணும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஸோ இது வந்து நான் படித்த படிப்பு. ஸோ இதில் வந்து கும்பகோணத்தில் வந்து 5 வருஷம் படித்ததில் வந்து காலேஜில் 5 வருஷம் படித்தது ஒரு விஷயம் இருந்தாலும் வெளியில் நிறையா லேர்ன் பண்ணேன். ஸோ காலேஜை தவிர மற்ற இடங்களில் போய் அவுடோர் ஸ்டடீஸ். ஸோ கும்பகோணத்தை சுற்றி வந்து நிறைய வில்லேஜஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் போய் அவுடோரில் போயிட்டு ஸ்பாட்லேயே உட்காந்து சீனரி வரைகிறது, அப்புறம் வந்து அனிமல்ஸ், அந்த ஆடு மாடு குதிரைகள்லாம் வரைகிறது, மூமெண்ட் ஸ்டடி, அங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்க அதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுறது. ஸோ அந்த மாதிரிலாம் அவுடோர் ஸ்டடி ரொம்ப நிறைய பண்ணுவேன். ஸோ அதில் வந்து நான் டிராயிங் அந்த வில்லேஜில் உள்ள மக்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து வரைஞ்சி பழக முடிஞ்சது. ஸோ காலேஜில் பார்த்தீங்கன்னா water colour painting, poster colour painting, oil pastel, oil painting, portrait அந்த மாதிரி நிறைய ஸ்டடி பண்ணேன். அது ஒரு 5 வருஷம்ன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ எதுவும் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் ஃபுல்லாக அது ஸ்டடி பண்ணுறது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ப்ளஸ் வெளியிலேயே நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் சென்னைக்கு மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் பண்ணும்போது சிட்டியோட லைஃப் ஸ்டைல், ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் தெரிஞ்சுட்டு அதுக்கான ட்ராயிங்லாம் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணேன். அங்கேயும் அவுட்டோர் ஸ்டடி நிறைய பண்ணேன். ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைய கிடச்சிது. எம்எஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில், அங்கே வந்து நிறையா ஈவெண்ட் ஒர்க் நடக்கும், காம்படிஷன் நிறைய நடக்கும், எக்ஸிபிஷன் நிறைய இருக்கும், இந்த short film competition something அது மாதிரி நிறையா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அது மாதிரி நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணோம்.
அவங்களுடைய எய்மே சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுக்கணுன்றது தான் அவங்களது ஆரம்பத்துல இருந்தே எய்மு. நிறைய பேருக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கணும், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுல அவங்க ரொம்ப விருப்பமாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே அவங்களுடைய ஒரே எய்ம் இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணணும், கிளாஸ் எடுக்கணும், பசங்களுக்கு நிறைய, பிள்ளைங்களுக்கு நிறைய, சில்ட்ரன்ஸ் குட்டீஸ்க்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணுன்றது அவங்களுடைய எய்மே.
இங்கே படிக்கிற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏராளமாக கொட்டிக் கிடக்கின்றன. தொடர்ந்து வரும் எல்லா துறைகளிலும் ஓவியத்திறன் என்பது மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அவற்றை இந்த பிகாசோ ஆர்ட்ஸ் அகாடமி மிக சிறப்பாக செய்து கொடுக்கிறது. இங்கே படிக்கிற பல மாணவ மாணவிகள் மிக குறுகிய காலம் மட்டுமே படிப்பதில்லை. இங்கே ஒருமுறை வந்து சேர்ப்பவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகள் இங்கே ஓவியக் கல்வியை பயில்கிறார்கள். அந்த அளவுக்கு இங்கே தரம் சிறப்பாக இருப்பதாக பெற்றோர்கள் பலரும் சொல்கிறார்கள்.
பிகாசோ ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ்ல வந்து என்னுடைய ரெண்டு பசங்களையும் நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா படிக்க வச்சுட்டு இருக்கேன்னா, அங்க எதுக்காக நான் போனேன்னா மகேஷ் சாரை நமக்காக தான் நான் போனது. ஏன்னா ஒரு டீச்சர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் மகேஷ் சார்னு சொல்லுவேன். என்னுடைய குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இண்டிபெண்டான ஒரு அட்மாஸ்பியர் நான் எதிர்பார்த்தேன். அதாவது அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை டேப் பண்ணி அவங்களுடைய டேலண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த டீச்சர், அதாவது குருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குருங்கிறவர் வந்து குழந்தைங்களுடைய ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் என்னவோ அதை கண்டுபிடிச்சு அதை மேம்படுத்துறது தான் ஒரு குருவுடைய அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவேன். அப்படி பார்த்தா நம்மளுடைய Mahesh sir is a very good example of who a guru is.
மாறிவரும் வாழ்வியல் மாற்றங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு மனிதருக்கும் கூடுதலாக ஒரு தகுதி தேவைப்படுகிறது, திறமை தேவைப்படுகிறது. அந்த திறமையை பிகாசோ ஆர்ட்ஸ் அகாடமி இளம் வயதிலேயே பிள்ளைகளுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது.
டிராயிங்ன்றது ஒரு நிறைய இருக்குது. டிராயிங் ஜாப் பார்த்தீங்கன்னா, ஜாப் இது சம்மந்தமான இது டிராயிங் ரிலேட்டிவான விஷயங்கள்னு பார்த்தோன்னா நிறைய இருக்குது. கார் மேக்கிங்கும் ஆர்டிஸ்ட் பண்ணுறது தான். அப்புறம் வந்து jewel making, textile design, so நிறைய இருக்குது. ஒரு கிளே மாடலிங், அதில் வந்து இந்த வாஷ் ஃபேஷன், ஸோ அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ஆர்டிஸ்ட் கிரியேட் பண்ணுறது தான். ஸோ வந்து நிறைய சொல்லிட்டு போகலாம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்ஷனும் வந்து ஆர்டிஸ்டாக தான் வந்து சிறப்பாக பண்ண முடியும். ஆர்ட் டைரக்ஷனில் போகலாம். மற்றபடி layout designer, story board artist, நிறைய லைன் இருக்குது. ஸோ அப்புறம் ஃபேஷன் டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன், ஃபேஷன் டிசைனிங்லாம் நிறைய ஆர்ட் தான் வருது. இப்போ நிறைய ப்ரைவேட் காலேஜ் வந்துருது. ப்ரைவேட் காலேஜஸ்ல நிறைய ஃபைனான்ஸ் காலேஜஸ்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாம் இங்கே கோச்சிங் கொடுத்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க. ப்ளஸ் இங்கே படிச்சவங்க நிறைய பேர் ஜாப்ல, நல்ல ஜாப்ல இருக்காங்க. அனிமேஷன் ஃபீல்டில் இருக்காங்க, ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய இந்த லைன் முடிச்சுட்டு இதுல வந்து நிறைய போயிட்டு நிறைய கிராஃபிக் டிசைனராக ஒருத்தவங்க இருக்காங்க. அடுத்து வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் கோர்ஸ், நம்மளுக்கு வந்து ட்ரேட்மார்க் வாங்கிருக்கோம் Picasso school of arts. So மற்றவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறத விட நம்மளது ட்ரேட்மார்க்கோட இருந்தால் கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கும். ஸோ நாங்கள் கொடுக்குற நோட் புக்கில் எல்லாமே பிகாசோ ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸுடைய நேம் போட்டு தான் எல்லாரும் கொடுப்போம். எல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனாக நீட்டாக போயிட்டுருக்கு.
தமிழக அரசின் கலை வளர்மணி விருது உட்பட பல்வேறு விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றுள்ள சிறந்த நுண்கலை நிபுணரான திரு மகேஸ்வரன் அவர்களுடைய கண்காணிப்பில் இந்த பிகாசோ ஆர்ட்ஸ் அகாடமியில் பயிலும் மாணவ மாணவிகள் தொடர்ந்து பல இடங்களில் பிரகாசித்து சாதித்து வருவது பாராட்டுக்குரியது. இந்தியன் மார்ஷியல் ஆர்ட் ஸ்கூல் சென்னையில் பல ஆண்டுகளாக வீரக்கலைகளை போர்க்கலைகளை சிறப்பாக சொல்லிக் கொடுக்கும் சிறந்த ஸ்கூலாக இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூல் செயல்பட்டு வருகிறது.
தான் கற்றுக்கொண்ட தமிழ் மரபு போர்க்கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி அவர்கள் வாழ்விலும் புகுத்தி முக்கியமான பல தருணங்களில் தைரியமான முன்னெடுப்புகளை ஏற்படுத்தும் நோக்கில் பயிற்றுவித்து வருகிறார் மாஸ்டர் ஸ்டாலின் அவர்கள்.
நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு பாரம்பரியமான சிலம்பம், போர்க்கலை சிலம்பம், குத்துவரிசை, கராத்தே போன்ற கலைகளை சொல்லி கொடுத்துட்டு வரேன். என்னோட சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தில் புதூர் அப்படின்ற ஒரு கிராமம்.
இங்கே கற்றுக்கொள்ளும் மாணவர்கள் மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை உணர்ந்து இருக்கிறார்கள். இங்கே கற்றுக் கொடுக்கப்படும் அனைத்து வீரக்கலைகளும் நம்பிக்கை கொடுக்கிறது. வாழ்வை, சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான பெரும் பலத்தை கொடுக்கிறது. அதை மாஸ்டர் மிகச் சரியாக செய்து வருவதாக சொல்கிறார்கள் மாணவர்கள்.
என் பேர் சுபஸ்ரீ. நான் பிஇ தேர்ட் இயர் படிக்கிறேன். 2.5 இயர்ஸ் நான் வந்து சிலம்பம் கத்துட்டு இருக்கேன். சிலம்பம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நாள் தேடி இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸை வந்து கண்டுபிடிச்சி அதுல கத்துக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கத்துக்கும் போது அப்ப இருந்த ஆர்வம் வந்து இப்போ எனக்கு அதிகமா இருக்கு. சிலம்பம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எங்க போனாலுமே ஒரு பிரேவா இருக்க முடியும். எந்த பயம் இல்லாம என்னால இருக்க முடியும். என்னோட ஸ்டடீஸையும் எதுவுமே நான் என்னால ஈஸியா மேனேஜ் பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி பிசிக்கலாவும் ஃபிட்டா இருக்க முடியுது, மென்டலாவும் நிறைய யோசிக்க முடியுது. இதனால ஒரு கலையை கத்துக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சிலம்பம் மூலியமா கத்துக்கிறேன்.
நான் வந்து இந்தியன் மார்ஷியல் ஆர்ட் ஸ்கூல்ல நான் சிலம்பம் கத்துக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸா கத்துட்டு இருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் கராத்தேவும் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு சிலம்பம் ரொம்ப பிடிச்சதுனால ஏதாவது ஒரு ஃபீல்டுல ரொம்ப என்னோட பெஸ்ட் கொடுக்கணுன்றது தான் என்னோட ப்ரையாரிட்டி. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு இந்த martial art, Indian martial art என்ன எனக்கு கற்றுக் கொடுத்தது அப்படின்னு நான் சொல்ல வர விரும்புறது என்னன்னா, நான் வந்து ஒர்க்கிங் உமன். நான் வந்து ஆஃபீஸ் சைடும் பார்க்கணும், இங்க வீட்டு சைடும் பார்க்கணும். ப்ளஸ் எனக்கு ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மார்ஷியல் ஆர்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூலில் இன்னொரு சிறப்பு, இங்கே தமிழ் முறையில் தமிழ் மொழியிலேயே இந்த கலைகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. புரியாத பாஷையில் தெரியாத உச்சரிப்புகளில் வார்த்தைகளை பிரயோகம் செய்வதை விட நம்முடைய தாய்மொழியில் சொல்லும்போது கூடுதல் நம்பிக்கை பிறக்கிறது என்கிறார் மாஸ்டர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆரம்ப காலகட்டம், இந்த Indian martial art training school ஆரம்பித்து அந்த ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்தோம். என்ன மாற்றங்கள் அப்படின்னா, இப்போ கராத்தே அப்படின்னா ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஜாப்பனீஸோட லாங்குவேஜ் பேசுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய புரியக்கூடிய நம்ம தமிழில் வந்து இந்த கலையை எப்படி சொல்லி கொடுக்கறது, கராத்தே ட்ரெஸ் போடாம, ஏன்னா அதெல்லாம் அடுத்தவங்களுடைய உணர்வு இல்லையா? ஏன்னா நம்மளுடைய உணர்வை தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மாற்றும் போது நிறைய இடர்பாடுகள் இருந்தது. இது நீங்கள் இந்த மாதிரி செய்யக்கூடாது, ஜாப்பனீஸ் தான் வந்து எல்லாம், அவங்ககிட்ட தான் நீங்கள் அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்ற இடர்பாடுகள்லாம் இருந்தது. ஆனால் பெற்றோர்கள் அப்படி இல்லை. இவங்க என்ன சொல்லித்தர்றாங்க, நம்ம இவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் நம்மளோட குழந்தைக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய நடைமுறைக்கு எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்றத ஃபீல் பண்ணி இப்போ நாங்கள் வந்து இந்தியன் மார்ஷல் ஆர்ட் ட்ரைனிங் ஸ்கூலில் இப்போ வரைக்குமே கராத்தே ட்ரெஸ்ஸோ ஜாப்பனீஸோட லாங்குவேஜோ இல்லாமல் கராத்தே சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 5000 வருஷத்துக்கு முன்னால நம்ம முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட குத்துவரிசை அப்படின்ற பாடத்தை நாங்கள் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம்.
இங்கே கற்றுக்கொண்டவர்கள் பெரிய பெரிய போட்டிகளில் பங்கேற்று விருதுகளை சாதனைகளை செய்வதற்கு இந்த இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூல் தனது மாணவர்களை ஊக்குவிப்பதில்லை. அதற்கு மாறாக வாழ்வை பாசிட்டிவாக சந்திப்பதற்கான அனைத்து சாத்தியங்களையும் உருவாக்கி கொடுப்பதற்கான மனநிலையை உண்டு பண்ணி கொடுக்கிறது இந்த ஸ்கூல்.
இப்போ நம்ம இந்த இந்தியன் மார்ஷல் ஆர்ட் ட்ரைனிங் ஸ்கூல் இந்த ஆரம்பிச்ச இந்த ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது. ஆனால் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த சென்னையில எங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்கு. Indian martial art training school ஒரு நேம் இருக்கு. என்ன நேம் இருக்கு அப்படின்னா, இவங்க சொல்லி கொடுக்கறது சரியானதா இருக்கும், இந்த மார்ஷியல் ஆர்ட்டுக்குள்ள நம்ம குழந்தைகளுக்கு தேவையான அறிவை அவங்க வந்து வளர்க்குறாங்க அப்படின்றத இந்த சென்னையில இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எங்ககிட்ட நிறைய குழந்தைகளை அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல நாங்க இந்த கிளாஸை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏராளமான விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றுள்ள மாஸ்டர் ஸ்டாலின் தன்னுடைய மாணவர்களுக்கும் பரிசுகளை தாண்டி நெறிமுறைகளை, ஒழுக்கங்களை, நேர்த்தியான விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மட்டுமே வாழ்வியல் வெற்றி அடங்கியது என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
நீங்க நம்ம வந்து மைண்டை வந்து நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அப்ப ஆசைப்பட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து கண்ணை மூடுனா அந்த மனசு ஒருநிலைப்படுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா நாம் செய்கிற ஒரு வேலையில நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். இப்போ இந்த மாதிரியான பாடங்கள், ஒரு போர்க்கலை சிலம்பம் பாடம் செய்யும் போது எதிரி எங்க நிக்கிறான், அவன் என்ன பண்றான், என்ன செய்யறான் அப்படின்றது மேல கவனிச்சு பண்ணும்போது நம்மளுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் டெவலப் ஆகுது. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் டெவலப் ஆயிடுச்சுன்னா கான்சென்ட்ரேஷன் டெவலப் ஆகுது. கான்சென்ட்ரேஷன் டெவலப் ஆக டெவலப் ஆக டெவலப் ஆக நம்மளோட மூளையில ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து அதிகமாகுது. ஏன் இந்த போர்க்கலை சிலம்பத்துக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா, போர்க்கலை சிலம்பம் தான் பாரம்பரிய சிலம்பம் அப்படின்றதுனால. ரெண்டாவது சுருள்வாள் சொல்லி கொடுக்குறோம், டபுள் ஸ்டிக் இரட்டை கம்பு சண்டை முறைகள் சொல்லி கொடுக்குறோம், ஜாப்பனீஸோட நுண்சக் சொல்லி கொடுக்குறோம், ட்ரிபிள் நுண்சக் சொல்லி கொடுக்குறோம், டோன் ஃபாண்டர் வெப்பன் சொல்லி கொடுக்குறோம், நம் முன்னோர்களுடைய குத்துவரிசை பாடமுறைகள் சொல்லிக் கொடுக்குறோம், அடிமுறைகள் சொல்லிக் கொடுக்குறோம். இப்படியாக பலதரப்பட்ட கலைகள்லையும் நம் மாணவர்களை மேம்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு சிறந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தளமாக இதை நாங்கள் வச்சிருக்கோம்.
மனதையும் உடலையும் சீர் செய்துவிட்டால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக கடந்து போகலாம் என்கிற தத்துவத்தின் அடிப்படையில் மாஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரும் இந்தியன் மார்ஷியல் ஆர்ட் ஸ்கூல் தொடர்ந்து பல போர்க்கலை மாணவர்களை உருவாக்கி ஒரு மிகச்சிறந்த சமுதாய பங்களிப்பை செய்து வருவது மிகுந்த பாராட்டுக்குரியது. வீரமலர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கடலூர் மாவட்டம் பி முட்லூரில் அமைந்துள்ள இந்த நிறுவனம் கட்டிடக்கலை சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்து வருகிறது.
இவர் திரு பார்த்திபன். இந்த வீரமலர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறார். நேர்த்தியான கிரியேட்டிவான பல வீடுகளை அமைத்துக் கொடுத்து வருகிறார். வேறு தொழில் வாய்ப்புகள் நிறைய வந்த போதிலும் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு தான் விரும்பி படித்த இந்த பொறியியல் துறையில்தான் சிறப்பாக செயல்படுவேன் என்கிற உறுதியோடு செயல்பட்டு இப்போது வெற்றியையும் அடைந்திருக்கிறார் திரு பார்த்திபன்.
நான் வந்து 2012 வந்து பிஇ சிவில் முடித்தேன். 2012 பிஇ சிவில் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு மாதம் தான் நான் வந்து வீட்டில் இருந்திருப்பேன். நான் ஒரு மாதம் தான் வீட்டில் இருந்தேன். அடுத்த மாதமே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கிளம்பி சென்னை போகிறோம்ப்பான்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லிட்டு நான் சென்னை போயிட்டேன். அங்கே ஒரு 8000 சம்பளத்துக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பில்டரில் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து இது ஃபஸ்ட் ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணேன். ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணிட்டு அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட வந்து 2012லேருந்து 2016 வரைக்கும் அங்கே தான் ஒர்க் பண்ணேன். ஒரு 25,000 வந்து என்னோட ஹை சேலரி. அதுக்கு மேலே இன்க்ரிமெண்ட் வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் என்ன நாலேஜாக போனாலுமே வந்து நாங்கள் செய்கிறத ஃப்ரெஷர் செய்கிறாங்கன்றதுனால என்ன ஆகுது, எங்களுக்கு வந்து இது கொடுக்க மாட்றாங்க, நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்றாங்க. அதனால வந்து 25,000க்கு மேலே வந்து எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஏறவும் மாட்டேங்குது. சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அங்கேருந்து அப்பாவை கால் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது, இதுதான் ஃபீல்டு சுச்சுவேஷன், இதுதான் அப்படிங்கிறது. அதுக்கு சரி அப்பா என்ன சொன்னாங்க, சரி நம்ம வந்து முத முதல்ல நம்ம வந்து வீடு கட்ட போகிறோம், நம்ம பீமுட்லூரில் ஒரு வீடு கட்ட போகிறோம், அது கொஞ்சம் சிறப்பாக செய்வோம், நீ ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான் நீ போடு அப்படின்னாங்க. சரி நான் ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து என் மேலே வச்சதுனால நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து பீமுட்லூரில் without brick work only bottom அடித்து சென்ட்ரி ஷட்டரிங் பண்ணி ரூஃப் காங்கிரீட் போடுறது முத முதல்ல நான் வந்து 2016 வந்து இந்த பீமுட்லூரில் நான் தான் பண்ணேன். நான் வந்து என்னோட ஓன் நாலேஜில் வச்சு ஃபஸ்ட்டு நான் பண்ணது. அதுக்கப்புறம் அப்படியே இப்போ முட்லூர் நிறைய பேர் அது நானே 2-3 சைட்டுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளை பார்த்து சில பேர் வந்து பண்ணுறாங்க, எப்படி பண்ணணும்லாம் கேட்குறாங்க. நம்ம வந்து அதை ஐடியா கொடுக்குறோம். ஒரு ட்ரஸ்ட்டு நம்ம காமிக்கணும்னா எனக்குமே வந்து ஏதாவது ஒரு பில்டிங்காக நம்ம பண்ணிடணும். அந்த பில்டிங் தான் இப்போ வந்து எங்கள் அப்பா கொடுத்த எனக்கு இந்த பில்டிங். நான் வந்து என்னோட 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 என்ன நான் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டது எங்கள் அப்பா கொடுத்த வாய்ப்பு, வேற எதுவுமே கிடையாது.
கிராமப்புற வாழ்வியலுக்கு தகுந்தாற் போல கிராமங்களில் வீடுகளை அமைத்துக் கொடுப்பதையும் நகர்ப்புற வாழ்விற்கு தகுந்த மாதிரி நகர்ப்புறங்களில் அமைத்துக் கொடுப்பதையும் சிறப்பாக செய்து வருகிறார். சென்னை போன்ற பெருநகரங்களில் பணிபுரிந்த அனுபவம் இவருக்கு இருப்பதால் நவீன கட்டிடக்கலை சார்ந்த விஷயங்களையும் மிக தெளிவாக புரிந்து கொண்டு அதை தனது சொந்த ஊர் சார்ந்த பணிகளில் அப்ளை செய்து சிறப்பான கட்டிடங்களை வடிவமைத்து கொடுத்து வருகிறார் பார்த்திபன்.
நானும் என்னுடைய தம்பியினுடைய சொந்த கட்டடம் தான் இது. இதற்கு முழு காரணமாக நம்முடைய எங்கள் குடும்ப நண்பர் வீரபாண்டியன் சார், உடற்கல்வி ஆசிரியருடைய பையன் பார்த்தி தான் இன்ஜினியராக இருந்து முதல்ல petrol bunk Manjukuzhi Thangamani Senthil IOC Indian Oil Corporation petrol பங்குக்கு உறுதுணையாக இருந்து அந்த கட்டிடத்திற்கு அனைத்து வசதிகளும் கூட இருந்து எல்லா உதவிகளும் செஞ்சு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்சமயம் பிஎம்முட்லூர்ல மக்கள் ஜெராக்ஸ் பக்கத்துல எங்களுடைய சொந்த இடத்துல நாங்க வீடு கடையும் கட்டுற மாதிரி ஐடியாவில் சார்ட்ட சொன்னோம். திரும்பி அவங்க அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. 3 ஃப்ளோரா கட்டினோம். தற்சமயம் திடீர்ல பல்லவன் பேங்க் எங்களுக்கு இடையில ஒரு வாய்ப்பு கிடைச்சது, வந்தது. நல்ல சிறப்பான முறையில நல்ல முறையில் ஒத்துழைப்போடு நல்லா செஞ்சு கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து பார்த்து அறிவுரைகளை சொல்லி எப்படி செய்ய வேண்டும் என்று நல்ல விளக்கத்தோடு எங்களுக்கு செஞ்சு கொண்டு ஒத்துழைப்போடு நல்கிறார்.
என்னை பொறுத்த வரைக்கும் கிளைண்ட் வந்து மைண்ட் எப்போ எப்படி வேணா மாறலாம். நடுவில் கட்டிக்கிட்டு இருக்கப்பே கிளைண்ட் மைண்டு மாறும். நம்ம அதுக்கும் நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். அது எப்படி நம்ம பண்ணி கொடுக்கணுங்கிறது வந்து நம்ம ரெடியாக இருக்கணும். இப்போ இவங்கள பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு போட்டு கொடுத்தது பேக் சைடில் 2 வீடு தான் போட்டு கொடுத்தேன். ஃப்ரண்ட்ல 2-3 கடை, பேக் சைடில் வந்து 2 வீடு தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் போட்டு கொடுத்தேன். ஆனால் டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து கட்டிக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு என்னாச்சு, ஒரு கமர்ஷியல் பேங்க் வந்து அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப அது வந்து டோட்டல் ஓப்பன் அவுட் ஆகணும். அதனால வந்து என்னன்னா அதுக்கும் நான் ஆல்டர் பண்ணி அதுக்கு தான் அந்த ரூஃப் டேரக்டாக ஃபர்ஸ்ட் ரூஃபை போடுறதுங்கிறது. ரூஃபை போட்டு எப்படி வேணா ஆல்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல போடுறதுக்கு அப்படி தான் நான் ஃபர்ஸ்ட் ரூஃப் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ப்ரிஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பேங்க்குக்காக வந்து அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். அவங்க ரொம்ப பாராட்டினாங்க. இப்போ ஓகே நல்ல ஸ்பேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாராட்டினாங்க.
முட்லூரில் 2-3 பில்டிங் அவர் கட்டிருக்காரு, நல்லா கட்டிருக்காரு, நல்லா கட்டுறாருன்னு சொன்னாங்க. அதனால் அவர்கிட்ட நாங்கள் அந்த ஒர்க்கை செய்ய சொல்லி.
எங்களோட இன்ஜினியர் வந்து அவர் நமக்கு 2 வருஷமாக அவருங்க இந்த ஃபீல்டில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 4-5 சைட்டு ஓடுது, அதையும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். அவங்க எப்படி எப்போ பார்த்தாலும் வேலை இருந்தால் கூடயே இருப்பாங்க, கூட இருந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஆஃபீஸில் இருக்கிறத விட எங்கள் சைட்டில் இருக்கிறது தான் அதிகம். நான் எங்கே போனாலும் ஒவ்வொரு இதுவும் வந்து ஃபோன் அடித்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது. சில இதை வாட்ஸ்அப்பு ஒரு குழு ஓப்பன் பண்ணி அந்த குழுவிலேருந்து ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவாங்க, இங்கே என்ன நடந்துட்டுருக்கா அப்படின்னு சைட்டில் அப்பப்போ நாங்கள் விளக்கம் கொடுத்துட்டே இருக்கணும். அவருக்கு சும்மா விடவே மாட்டார். கரெக்டாக இருக்கா, கரெக்டாக மிக்சிங் ரேஷியோ போட்டிங்களா, என்னென்ன அளவில் போடுறீங்க, எதையும் மறந்துடாதீங்க, எதுவுமே விட்றாதீங்க. அதே போல் கிராங்கு ரிங்ஸ் அடிக்கிறதெல்லாம் 135 டிகிரியில் அடிக்க சொல்லுவார்.
செய்கிற வேலையை முழு அர்ப்பணிப்பு உணர்வுடன் நேர்மையுடன் செய்து தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த கட்டிடத்தை கொடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுகிற திரு பார்த்திபன் அவர்களின் பங்களிப்பில் பல சிறந்த கட்டிடங்கள் உருவாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. அன்னையர் முதியோர் இல்லம் திருப்பூர் பகுதியில் மிகச் சிறப்பாக இயங்கி வருகிறது. அன்னையர் முதியோர் இல்லம் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் அல்லது யாரும் இல்லாத நிலை காரணமாகவும் இங்கே கொண்டு வரப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ள பல முதியவர்கள் முகங்களில் கடந்த காலங்களில் சோகங்கள் நிறைவே கொட்டிக் கிடக்கின்றன. இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பின்னாலும் ஒவ்வொரு வலி மிகுந்த கதை புதைந்து கிடக்கிறது.
அண்ணா நகரில் இருக்கிறவங்க எங்கள் பார்த்தா தங்கச்சி பசங்க அவங்க தான் கொண்டாந்துங்க நீங்கள் சேர்த்துனாங்க. இதுக்கு முதல்ல நான் டெல்லியில் 30 வருஷம் இருந்தேன். எனக்கு யாரும் கிடையாது. இங்கே வந்த பின்ன சார் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். சொந்த ஊர் வந்து ஒண்டிப்புதூர் மேக்க. அப்பா அம்மா இருந்ததெல்லாம் அந்த ஊர் தான். நாங்கள் சின்ன குழந்தைகள அங்கே இருந்து திருப்பூர் குடி வந்தோம். திருப்பூரில் இவ்வளோ வருஷமாக இருந்தாங்க. அப்பா அம்மா இருந்ததுக்கு பின்னாடி யாரும் இல்லைன்ட்டு டெல்லி கூட்டிகிட்டு போனாங்க என் சொந்தக்காரர் வீட்டுக்கு. அங்கே 30 வருஷம் இருந்தேன். அங்கே இருந்து பின்பாடு வயசாயிருச்சு, ஒன்றும் வேலை செய்ய முடியலைன்னு மறுபடியும் திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பல பெற்றோர்களும் இங்கே பல வருடங்களாக தங்கியிருக்கிறார்கள். வேண்டிய வசதிகளோடு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களை இந்த அன்னையர் முதியோர் இல்லம் சிறப்பாக அரவணைத்து முன்னெடுத்துச் செல்கிறது.
சொந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம். இங்கே 7 வருஷமாக இருக்கிறேங்க. இங்கே எந்த உண்ண உணவு, உடுத்த துணி, சோப்பு, எண்ணெய் எல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாம் நல்லாவே இருக்குது. நான் டெக்ஸ்டைல் மில் பிட்டருங்க. எல்லாம் A to Z பார்ப்பேங்க. இங்கே வந்து உடல்நிலை சரியில்லாமல் கை கால் ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்க. அப்போ பையன் கொண்டு வந்து விட்டானுங்க. சுத்தமாக பேச்சு இல்லாமல் இருந்தது. நான் ஒரு மேடை பேச்சாளருங்க. அப்படி இருந்து இப்போ ஓரளவுக்கு பேச்சு வந்துருக்குங்க. அது எவ்வளவோ பரவாயில்லைங்க.
படித்த துறை வேறாக இருந்தாலும் இந்த மாதிரி சமூக சேவைகளில் சின்ன சின்னதாக ஈடுபட்டு பிறகு ஒரு கட்டத்தில் முதியோருக்காக ஒரு சிறப்பு இல்லம் அமைக்க வேண்டும் என ஆசைப்பட்டு அதை செய்து இப்போது மன நிறைவுடன் சமூக சேவையாற்றி வருகிறார் டாக்டர் சரவணகுமார் அவர்கள். இங்குள்ள முதியோரை தன்னுடைய உறவினர்கள் போல அக்கறையுடன் பார்த்துக் கொள்வதில் இவர் பலருக்கும் உதாரணமாக இருக்கிறார்.
நம்ம இங்கே திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் அன்னையர் முதியோர் இல்லம்னு சொல்லி 5 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. ஆதரவற்ற முதியோர்களெல்லாம் நம்ம பேணி காப்பாற்றி இங்கே வச்சுருக்குறோம். உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே கொடுத்து இங்கே ஆதரவு இல்லாதவங்களை வச்சு பராமரிச்சுட்ருக்குறோங்க. முதல்ல ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்தோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வெளியே கொண்டே எல்லா ஹோமுக்கும் சேர்த்திட்டு விட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கேம்ப்பு, முகாம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நமக்கே ஒன்று தோணுச்சுங்க, சரி பண்ணலாம், சின்னதாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தாங்க. ஆரம்பிச்சும் போது ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க. இப்போ ஒரு 30-35 பேர் இருக்காங்க. இன்னும் வராங்க. வச்சு இடம் இல்லைங்க, அந்த அளவுக்கு பராமரிக்கிறதுக்கு வசதியும் இல்லைங்க.
வயதானவர்கள் என்பதால் பெரும்பாலும் பலரும் உடல் நோய் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளோடுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நிலை அறிந்து அவர்களின் தேவை அறிந்து தன் சேவையை தொடர்வதில் சரவணகுமார் அவர்கள் எப்போதும் சலிப்படைவதே இல்லை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம். ஸ்பான்சர் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இங்கே இந்த வயதான மனிதர்களுக்கான உணவுகள் மற்ற தேவைகளுக்கான வசதிகளில் எப்போதும் குறை வந்ததே இல்லை. தன்னுடைய சொந்த பணத்திலாவது அந்த வசதிகளை செய்து கொடுத்து விடுவதில் திரு சரவணகுமார் தெளிவாக செயல்பட்டு வருகிறார்.
ஸ்பான்சர் இருக்கிறாங்க இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க. இருந்தாலும் இல்லைனாலும் கொரோனா டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். அதுலேயும் சமாளித்து எதுவும் உணவு இல்லாமல் நம்மளே ரெடி பண்ணி வெளியும் கொடுத்தோம், இங்கே இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தோம்.
இந்த முதியோர் இல்லத்திற்கு இன்னும் பல வசதிகள் தேவைகள் உள்ளன. அவற்றை உதவி செய்யும் மனிதர்கள் செய்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதையும், வயதானவர்களுக்கான சேவையில் மற்றவர்களும் பங்கெடுக்க வேண்டும் என்பதையும் சொல்கிறார் திரு சரவணகுமார்.
நம்ம வந்து இப்போது எப்படியும் ஃபுட் மெட்டீரியல்ஸு தேவைப்படுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு பெட்ஷீட்டு, தலைகாணி அந்த மாதிரி வாடகை ரெண்ட் பில்டிங் தாங்க. இடம் பார்த்துட்ருக்குறோம், ஒன்றும் அமையலைங்க. இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. வாடகை கொடுத்து ரொம்ப சிரமமாக தான் இருக்குங்க. எப்போவுமே ஸ்பான்சர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பார்த்திங்கன்னா உணவு வந்து எல்லாமே டெய்லியுமே காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட் டிஃபன் அந்த மாதிரிங்க. ஸ்பான்சர் இருந்தால் இன்னுமே ஸ்பெஷலாக பண்ணுவோம். அதுவுமே சொந்த பில்டிங்காக இருந்ததுன்னா இன்னுமே சிறப்பாக பண்ணலாம். இது வாடகை பில்டிங் ஏட்டிக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்குறோங்க.
அன்பை எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நினைக்கிற திரு சரவணகுமார் போன்ற மனிதர்களுடைய மகத்தான சேவைதான் அங்கங்கே மனிதநேயம் என்கிற விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கும் நினைவுபடுத்துகிறது. அந்த வகையில் இந்த முதியோர் இல்லத்தை தன்னுடைய முழு அக்கறையுடன் பாதுகாத்து வரும் அவருக்கு எவ்வளவு பாராட்டுக்கள் கொடுத்தாலும் தகும். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் கொற்கை கிராமத்து பகுதியில் அமைந்துள்ள ஒரு மிகச்சிறந்த கல்லூரியாக செயல்பட்டு வருகிறது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி. பலவிதமான தொழில் பயிற்சிகளை இங்கே மிகச் சிறப்பாக சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள்.
நமது அரசினர் தொழில்நுட்ப கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரின்னு சொல்லுவோம். இந்த பாலிடெக்னிக் கல்லூரி இங்கே கொற்கை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் திருத்துறைப்பூண்டியில் இருக்கிற கொற்கை கிராமம். திருத்துறைப்பூண்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டரில் இருக்கிற கொற்கை அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் இந்த அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரி அமைஞ்சிருக்கு. இது தமிழக அரசு 2010ஆம் ஆண்டு இங்கே துவங்கிறதுக்காக முடிவு செஞ்சாங்க. முடிவு செஞ்சப்ப அவங்க தேர்வு செஞ்ச இடம் தான் வந்துட்டு இதில் ரொம்ப முக்கியமானது. இங்கே இருக்கிற கிராமப்புற மக்கள் பயனடையணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக கிராமப்புற மாணவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கல்லூரி இந்த பாலிடெக்னிக் கல்லூரி.
மிகுந்த அனுபவமுள்ள உயர்ந்த படிப்புகளை கொண்ட ஆசிரியர்களும் பயிற்றுநர்களுமாக இங்கே மிகச்சிறந்த கல்விக்குழு அமைந்துள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக மாணவர்கள் சகல விஷயங்களிலும் தேர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக இங்கே அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப கருவிகள் அனைத்தும் மிக சிறப்பான வகையில் தமிழக அரசால் உருவாக்கப்பட்டு இந்த பாலிடெக்னிக் கல்லூரி வடிவமைக்கப்பட்டுள்ளது.
லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள சிஎன்சிலேருந்து ஐஓடி, பிம்மு, எவ்ரி திங் எல்லாமே வந்துட்டு லேபரட்டரி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே இருக்குது. ஸ்மார்ட் ரூம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்காக ஸ்பெஷலைஸ்டு ஒரு ஸ்மார்ட் ரூம் மாணவர்கள் பயன்படுத்துறதுக்காக ஸ்பெஷலைஸ்டு ஸ்மார்ட் ரூம் வச்சுருக்கோம். ஸ்மார்ட் ரூம்லால மாணவர்களுக்கு எந்த விதத்தில் பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் இருக்கிறத யூடியூப் வாயிலாகவும் மற்ற வீடியோ வாயிலாகவும் ஸ்மார்ட் ரூமில் மாணவர்களை அமர வச்சு அங்கே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வகுப்பு எடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப மாணவர்கள் அதை வந்துட்டு நேரடியாக காணொலி மூலியமாக பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இன்னமும் அது வந்துட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்குது. ஸோ அதுவும் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்மார்ட் ரூம் இருக்கிறதுனால அதுவும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது.
இப்படிப்பட்ட தரமான ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியை நகரங்களில் மையத்தில் வைக்காமல் கிராமப்புற மாணவர்கள் பயிலுற வேண்டும் என்பதற்காகவே கொற்கை போன்ற ஒரு கிராமப் பகுதியில் கல்லூரியை அரசு நிர்மாணித்துள்ளது.
2300 ரூபாய் மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸாக நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். ஒரு என்டையர் ஒரு வருஷத்துக்கே வந்துட்டு 2300 ரூபாய் தான் ஃபீஸாக கலெக்ட் பண்ணுறோம். அந்த ஃபீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எந்த வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்தந்த வகுப்பிற்கு ஏற்ப குறைந்தபட்சமாக 2000 ரூபாய் அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கும். அந்த ஸ்காலர்ஷிப்பில் அந்த ஃபீஸுமே வந்துட்டு திருப்பி கிடைச்சிரும். அது ஒன்று தான் ஸ்காலர்ஷிப் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் திட்டத்தின்படி புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பெண்கள் அதிகமாக இங்கே வந்துட்டு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தானே அந்த புதுமை பெண் திட்டம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டும் படித்து வந்திருக்கிற அந்த பெண் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது தான் அது. 6வது முதல் 10வது வரையோ அல்லது 12வது வரையோ அரசாங்க பள்ளியில் மட்டும் படித்திருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாதத்திற்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இது அவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய உதவியா இருக்கு. ஏன்னா அவங்களுடைய அன்றாட தேவைகள்லேருந்து எல்லாத்தையுமே அது பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொகையா அந்த அமௌண்ட்டு இருக்கிறது. மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் இருக்கிற மாதிரி மாணவர்களுக்கு நடப்பு வருடத்தில் இருந்து புதுமை தமிழ் புதல்வன் அப்படிங்கிற பேர்ல ஒரு திட்டம் கொண்டுட்டு வர்றதுக்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையோ 12ஆம் வகுப்பு வரையோ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிற மாணவர்களுக்கு அந்த திட்டம் உபயோகமுள்ளதாக இருக்கும். அந்த திட்டத்தின் கீழ் அங்க படித்த மாணவர்கள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். அதனால மாணவர்களுக்கும் இதுல வந்துட்டு சலுகைகள் கிடைக்கிறது.
சிறந்த ஆசிரியர்கள், நவீன பயிற்றுவிக்கும் கருவிகள் என அனைத்து சிறப்பு அமைப்புகளோடு செயல்பட்டு வரும் இந்த கொற்கை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கை என்பது குறைவாகவே உள்ளது. கிராமப்புற மாணவர்களிடம் போதிய விழிப்புணர்வு இன்மையே இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. வெளியூர்களுக்கு வெளிமாநிலங்களுக்கெல்லாம் சென்று இதுபோன்ற தொழில்நுட்ப கல்வியை பயின்ற காலம் என்பது முன்பு உண்டு. ஆனால் இப்போது கல்லூரியே மாணவர்களை தேடி வந்துள்ள நிலையில் திருத்துறைப்பூண்டி பகுதி மாணவர்கள் மிகச்சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது கற்றறிந்த அனைவரின் கருத்தாக உள்ளது.